ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன product வந்து நம்ம வந்து பண்ணால் நமக்கு வந்து நல்ல லாபம் வரும் அப்படிங்கிற பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நிறைய பேர்கிட்ட போய் கேட்குறீங்க வீடியோஸ்லலாம், எந்த மாதிரி product பண்ணால் எங்களுக்கு சேல்ஸ் ஆகும் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் போய் கேட்டிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டுமே அப்படி தான் போய் கேட்டிருக்காங்க. ஆனால் யாருமே சொல்ல மாட்டாங்க. எதுக்காண்டி அப்படின்னா, அவங்க போடுற ப்ராடக்டை நான் அவங்க வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு நஷ்டமாயிரும், நமக்கு எந்த இதுவும் சேல்ஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் இருக்கும். யாராக இருந்தாலும் உண்மையை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் சொல்கிறேன், சூப்பராக உங்களுக்கு வந்து online sales பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி product வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளினீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயும் மெயினாக வீட்டில் இருந்தே நம்ம வந்து வீட்டிலே தயார் பண்ணி நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து வாங்கி இது பண்ணுறதை விட நம்ம வீட்டில் இருந்தே பண்ணி கொடுக்கலாம். அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பொருள் வந்து நம்ம வீட்டில் இருந்தே தயார் பண்ணி கொடுக்கலான்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெளியில் உள்ள பொருட்களை வந்து நம்ம எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம வீட்டில் வந்து என்னென்ன பொருள்லாம் பார்த்தீங்கன்னா, மசாலா, அதாவது நம்ம குழம்புக்கு வந்து அரைச்சி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மசாலையை நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து பேக்கிங் பண்ணி கொடுக்கும்போது அது ரொம்ப ஒரு சூப்பராக சேல்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்தந்த பொருள்லாம் போட்டு நாங்கள் பண்ணி கொடுக்கோம். இது வந்து குழம்புக்கு, அதாவது நார்மல் குழம்புக்கு மட்டும் கிடையாது, கறி குழம்பு எல்லாத்துக்குமே ஈவனாக போடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழம்பு பொடியும் கூட நல்லா போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் வீட்டிலே நம்ம தயார் பண்ணி எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் கிடைக்கிற கருவாடுகளை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலேயே 20 ரூபா தான் கருவாடு. ஸோ அப்படி போய் வாங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தான் இல்லை, 2 கிலோ 3 கிலோ கிட்டலாம் இருக்கும். ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்கிற நேரங்களில் அதெல்லாம் பேக்கிங் பண்ணும்போது இன்னுமே நமக்கு அதிகமான லாபங்களை தரக்கூடியது. அப்புறம் முருங்கைப்பூ இலை இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைப்பூ, முருங்கை இலை, இந்த மாதிரி இதுங்களை வந்து நம்ம வந்து நல்லா காய வச்சு அதை பொடி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் வேப்ப இலைகளை வந்து நம்ம வந்து நல்லா காய வச்சு அதையும் பொடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். கருவேப்பிலை பொடியும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து காய வச்சு நம்ம வந்து பொடியாக்கி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் நல்லா ரேட்டில் போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கூடு, வீட்டில் நம்ம வந்து எப்படியும் முட்டை சேர்க்காம இருக்க மாட்டோம். அந்த முட்டை கூடுகளை வந்து நம்ம வந்து நல்லா கழுவி நல்லா காய வச்சு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா சூப்பராக அரைச்சி அதையும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அதெல்லாம் நல்ல உரமானது. ஸோ இந்த மாதிரி இதுங்களாம் நம்ம வந்து வீட்டில் இருந்தே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இது போக இன்னும் நிறையாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக என்னென்ன product வந்து நம்ம வந்து வீட்டிலேருந்தே தயார் பண்ணி இது பண்ணலாம்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள். இந்த கடையில் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பொருட்கள் தான் மெயினாக நம்ம வந்து வீட்டுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லோருமே வாங்குவாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில், முட்டை கூடு வைப்பான் பார்த்திங்களா அந்த இது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறி கூடைகள், இந்த மாதிரி இதுக்கு தான் வாங்குவாங்க. அது எங்கே போய் எங்கே டேரெக்டாக வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல எந்த இடத்துல பிளாஸ்டிக் தயாரிக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள் உங்கள் ஃபோனில். அங்கே வந்து ரேட்டு எவ்வளோக்குள்ளே இருக்குது, இல்லை பெரிய பெரிய கடைகளில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி நல்லா பார்த்துக்கங்க. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து அந்த பெரிய கடையில் கொடுக்குற அதே அமௌண்ட்டுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு லாபம் வரும். ஏன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற ஜிஎஸ்டியும் நம்ம போடுற அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவங்க போடுற ஜிஎஸ்டி. ஸோ அவங்க வந்து இதை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு சொல்ல சொல்ல நீங்கள் அந்த இதை கம்மி பண்ணுறதுக்கு உங்களால் முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு 3 அமௌண்ட்டை முன்னக்கூடியே வந்து தயார் பண்ணி வச்சுக்கிடணும். அப்போனா மட்டும்தான் நீங்கள் வந்து இதில் சேல்ஸ் பண்ணவே முடியும். இன்னொன்று, பிளாஸ்டிக் நீங்கள் வந்து செய்கிற இடத்துல போய் டேரெக்டாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் வர வச்சிங்கனாலும் ஓகே தான். ஆனால் பெரிய கடையில் போய் வாங்கி அதை சேல்ஸ் பண்ண மட்டும் நினைக்காதீங்க. அது உங்களுக்கு லாபத்தை தராது, நட்டத்தை மட்டுமே தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க. மெயினாக நீங்கள் வீட்டில் வந்து பொருட்களை வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். நான் வீட்டில் இருந்தே பண்ணுறதுக்கு தான் நான் வந்து கடைகளில் போய் போட்டுடலாமேன்னு நினைப்பீங்க. அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் தயார் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு லாபம் இருக்காது. கடையிலேருந்து வெளியிலேருந்து வாங்கி தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருள் வந்து எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குன்னு பார்த்து வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நல்லதொரு வீடியோவில். யாருக்காச்சும் இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, டாட்டா, பாய் பாய்.